கண்ணை மூடி இப்படி தியானம் பண்ணிட்டு மேலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்த்து வருவாராம். யார்? இந்த முனிவர். பார்த்து வரும்போது அந்த பார்த்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த சிசிய பிள்ளைக்கு இருக்கக்கூடிய அந்த சிசிய பிள்ளை என்ன கேட்டாங்கன்னா, நீர் வந்து இப்படி போயிட்டு போயிட்டு வரேரு, இந்த வித்தையை எனக்கு கற்றுக் கொடும், நானும் உமக்கு முனிவராக இருக்கக்கூடிய உமக்கு நான் வந்து இந்த சிசிய பிள்ளையாக இருக்கேன், எனக்கு இந்த நான் சொன்னால் நீ ஒரு கோட்டிக்காரன், நீ அங்கே போய் மேலோகத்தில் போய் எதையாட்டும் பண்ணிடுவ, அதனால் மேலோகத்தில் இருக்கக்கூடியவா உன்னுடைய சொல்களை கேட்க மாட்டா, நீ வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த முனிவரை கொஞ்சம்
பொறுமையா.
உஞ்சி அட உஞ்சி நீர் வட்டாத
கல்லும் கரையும் சொல்லுவாள்ல, அதாவது முனிவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி எனக்கு எனக்கு இந்த வித்தையை கற்றுக் கொடு, இந்த வித்தையை கற்றுக் கொடுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாணவன் வந்து அந்த வித்தையை கற்றுக்கிட்டான்.
ஓட்டி போய்
நான் உனக்கு வித்தை கற்றுத்தரேன், ஆனால் மேலோகத்தில் போய் பார்த்துட்டு பேசாமல் வந்துடணும், நீ அங்கே எதுவும் சேட்டை பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு அந்த முனிவர் சொன்னான்.
வந்து
இவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த வித்தையை கற்றுன்ட்டு அப்படியே மேலே போனான். மேலே போய் பார்க்கும்போது கோடிக்கணக்கான தீபங்கள் எரிஞ்சிட்டு இருந்ததாம். கோடிக்கணக்கான தீபத்தை எரிஞ்சிட்டு இருந்ததாம். அந்த கோடிக்கணக்கான தீபத்தை அவர் பார்க்கும் பொழுது இவனுக்கு ஒன்றும் ஓடலை. இவ்வளவு தீபம் எரியுதே, இந்த தீபத்தெல்லாம் யார் ஏற்றி வைப்பா அப்படின்னு அவனுக்கு ஒரு குழப்பமாயிடுச்சு. அந்த குழப்பமானோடனே அந்த தீபத்தை, இந்த தீபத்தை யாராட்டும் இதை பார்க்கணும்ல, பராமரிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுற்றி பார்க்கும்போது ஒருத்தர் அங்கிட்டும் இங்கிட்டும் வந்துட்டு போயிட்டு இருந்தார். அவரை பார்த்தோன்னே ஒரு கும்பிடு போட்டு, ஐயா நான் தான் அப்படின்னு. நீ யாரப்பா அப்படின்னா, நான் இன்னாருடைய முனிவருடைய பையன். அவர் தெரிஞ்சுக்கிட்டார், அவர் தான் கேது பகவான். தெரிஞ்சுக்கிட்டோன்னே என்ன விஷயம், எதுக்கு வந்திருக்க, நீ வந்துட்டு பேசாமல் போயிரு, முனிவர் அப்படி தான் சொல்லியிருப்பார், நீ எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு. இல்லை, எனக்கு இதை தெரிஞ்சாகணும், நான் வந்து இந்த தீபத்தை இது பண்ணுறதுனால எனக்கு இது தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னோடனே, என்னப்பா விஷயம் சொன்னால் அவர்கிட்ட போய் ரொம்ப அன்பாக பேசி வச்சு என்ன தீபம் எதுக்கு ஏற்றுனா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது இந்த மேலோகத்தில் ஒரு தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபமானது எப்போ அணையுதோ அப்போ வந்து அந்த மனிதன் வந்து மேலோகத்தில் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டார். இவன் சும்மா இருப்பானா? இப்போ ஏன் தீபம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டான். கேட்ட உடனே அவர் சொல்ல மாட்டேன்ட்டார், இது சொல்லக்கூடாது, தெய்வ ரகசியம் சொல்லக்கூடாது. அதையும் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டாடி கேட்டு இறங்கின உடனே உன் தீபம் இந்த இருக்கு பாரு அப்படின்னு பார்த்தோன்னே அந்த விளக்குக்குள்ளே கொஞ்சோண்டு எண்ணெய் குறைஞ்சிருந்தது. பார்த்தான், நம்ம கொஞ்சம் ஆயுளோட வாழணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டான், எண்ணெயை இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்திலிருந்து ஊற்றிட்டான்.
ம்.
ம்
ஊற்றிட்டு கீழே இறங்கிட்டான். கை கால்லாம் விளங்காமல் போயிடுச்சு.
ம்
ஆ.
அவனுக்கு. அவன் அந்த முனிவர் பார்த்து சத்தம் போட்டார், நீ மேலே போய் என்ன செஞ்ச அப்படின்னா, நான் சும்மா வந்து ஒருத்தர் சுற்றிட்டு இருந்தார், பார்த்தேன், வச்சேன், விளக்கு கேட்டேன், ஏன் விளக்கு எதுன்னு கேட்டேன், இதுதான் சொன்னார் அப்படின்னோடனே, இறப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி எடுத்து தெளித்து உன் கை கால்லாம் சரியாக வரட்டும்னு போட்டோன்னே உடனே என்னென்னு யோசனை பண்ணும்போது பக்கத்தில் எரியக்கூடிய விளக்கானது ஒரு முடவனான விளக்கு. அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெயை கொண்டு விட்டால் அவனுக்கு அந்த முடவனுடைய தன்மை வரும் அப்படிங்கிற ஒரு இந்த கதை வந்து வரும். இந்த கதை எதுக்கு இங்கே சொல்ல வரேன்னா, நம்மளுடைய பிறப்பு இறப்பு இதை வந்து ஆண்டவன் தீர்மானம் பண்ணக்கூடிய விஷயம். இதில் வந்து இடையில நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். இந்த போராட்ட களங்களில் இந்த ராகு கேது, இந்த சர்ப்ப தோஷங்கள், கிரக தோஷங்கள், இந்த எல்லாமே, இந்த சூரிய தோஷங்கள், இந்த நிவர்த்தி ஆகிறதுக்குள்ள காரியங்கள் வந்து சூரிய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் கிடையாது. சூரியன் அப்படிங்கிறது நம்மளுடைய பிதாமகனா நம்மளுடைய வழி வழியாக வரக்கூடிய வர்க்கங்களை தீர்மானம் பண்ணக்கூடியது சூரிய பகவான் தான். இந்த கேது பகவான் முதல்ல சூரியன், கேது வந்து தீர்மானம் பண்ணக்கூடியது அவர் தான், அழிக்கக்கூடிய கடவுள் கேது தான். இந்த அழிக்கக்கூடிய கடவுள்னு சொல்கிறத விட நம்ம வந்து யானைக்காரகன்னு சொல்லலாம். நம்மளுக்கு முத்தி கொடுக்கக்கூடிய கடவுள். முத்தியாக நம்ம இருக்கணும், முத்தியோட வாழணும். நம்ம இருக்கும்போது நிறைய சம்பாத்தியம் பண்ணாமல் நம்மளுடைய அன்பும் பாசத்தையும் தெளிச்சுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு இந்த கேதுவை உதாரணமாக சொல்லப்படுகிறது. ஆக தான் ஆதித்ய கிரகங்களில் வந்து உதாரண பிரதான கிரகங்களோட கேது பகவான ஒரு பூஜையாக நம்ம பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த கேது பகவானுக்கு நம்ம வந்து சிறப்பாக நம்ம செய்கிறதுக்கு அந்த கொள்ளு அப்படின்னு சொல்லுவாள். அது எப்படின்னு கேட்டால், அந்த குதிரை இருக்குல்ல, குதிரை வந்து தூங்கவே தூங்காதான். இது யாருக்காடு தெரியுமா? கேள்விப்பட்டிருப்பீர்கள். குதிரை தூங்காது. அதுக்கு தூக்கம்னா அப்படி ஒத்த கண்டுட்டு தூங்குமா, ஒத்த கண்ணு முழிச்சுக்குமா. அப்பேற்பட்ட குதிரைக்கு கொள்ளு கொடுத்தா உஷார் கிடைக்குமா. இந்த கொள்ளுங்கிறது ஒரு தெம்பை கொடுக்கக்கூடிய ஒரு தானியம். அந்த தானியத்தை நம்ம ஒரு தெம்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், கேது பகவானுக்கு பூஜை பண்ணுறதுக்கு இந்த கொள்ளு அந்த இதை கொடுத்து நம்ம தெம்பாக இருக்கணும், நம்ம கை காலெல்லாம் திடமாக இருக்கணும், நம்மளுடைய ஆரோக்கியங்கள் நம்ம நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த கேது பகவானுக்காக நம்ம பண்ணுறோம். அந்த கேது அப்படிங்கிற விஷயம் நம்மளை சார்ந்த விஷயமாக நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு, நம்மளுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு இந்த கேது பகவான் ஒரு அனுக்கிரகம் பண்ணுறார்.